யோவான் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அநேகர் தங்களுடைய உண்மை நிலையை அறிந்து கொள்வதற்கு தயங்குவார்கள். ஆனால் உண்மை நிலைகளை காண விரும்பாமல் கண்களை மூடிக்கொள்வதால் அவைகள் நீங்கி போகவோ அவைகளால் ஏற்படும் பாதிப்புகள் வராமல் போவதோ இல்லை. ஆனால் அவைகளை சந்திக்கும்படி மனதை பக்குவப்படுத்தி கொண்டால் அதற்கான தீர்வுகளை காண்பதற்கு வழி ஏற்படும். அதற்கு முதலில் நம்முடைய பிரச்சனைகள் எதுவென்பதை கண்டறிந்து அதனுடைய வடிவம் எதுவானாலும் தைரியமாக சந்தித்து ஏற்றுக்கொண்டு அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். அப்பொழுது நன்மையான ஒரு தீர்வை கண்டு கொள்ள முடியும். சில எதிரான காரியங்களை அப்படியே பார்ப்பதிலும் ஏற்றுக்கொள்வதிலும் கொஞ்சம் மனவிசனம் உண்டாகும் என்பது உண்மை. மாறாக அவைகளை பார்க்க விரும்பாமல் போனால் அதனால் விபரீதமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். அது தீர்க்க முடியாத பிரச்சனையாக மாறிவிடும். நாம் நம்முடைய தேவனை விட்டு நிரந்தரமாக பிரியும் சூழ்நிலை உண்டாகும். எனவே தேவ பிள்ளைகளே, நம்முடைய தவறுகளை சரி செய்து வாழும்போது தேவன் நம்மை நேசிப்பார் என்பதை அறிந்துணர்ந்து வாழ வேண்டும். அப்போது நாம் ஒளியை எதிர்கொள்ள பயப்பட மாட்டோம். நம்முடைய இருளும் நீங்கி போகும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.